வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 52இல் 2 அசுரகாண்டம். அசுரகாண்டத்தில் இரண்டாக காசியப்பன் புலன் புரு படலம் திருவிருத்தங்கள் 27 முதல் 52 வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமாலுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் காசிபன் புலம்புறு படலம். அண்டரும் ககனமென்னும் அகலிருந்தடத்தில் பூத்த விண்டதோர் குவளையாம்பல் போலுமால் மீன்கள் வெள்ளை புண்டரீகத்தைப் போலும் புதுமதி அதன் கட்டேனார் வண்டினம் ஒப்பதன்றே மாசு தோய் களங்க மாதோ. அலை தருநேமி என்னும் ஆன்றதோர் தடத்தின் பாலாம் நிலவெனும் வலையை ஓச்சி நிழல் மதிப்பரதன் ஈர்த்து பல நிறம் கொண்ட மீன்கள் பன்முறை கவர்ந்து வான்மேற் புலருற விரித்ததே போர் பொலிந்தன உடுவின் பொம்மல். கழிதரும் உவரி நீத்தம் கையகப்படுத்து மாந்தி எழிலிகள் வானமீ போயிரு நிலத்துதவல் காணூ. பழிதவிர் மதியப் புத்தேள் பார்க்கடல் பருகியாண்டும் பொழிதரும் அமிர்தம் என்ன புதுநிலா பூத்ததன்றே. மலர்ந்திடும் கடவுட்டிங்கள் வானிலா கற்றை எங்கும் கலந்தன உலகில் யாரும் களித்தனர் குமுதமாதி. அலர்ந்தன தளிர்த்த சோலை அம்புயப்போது செவ்வி புலர்ந்தன ஒடுங்குகின்ற புகைந்தன பிரிந்தோர் புந்தி. அல்லவை புரியாரேனும் அறிவினிற் பெரியாரேனும் எல்லாவர் தமக்கு நண்பாயினியவே புரிதற்பாற்றோ. பல்லுயிர் தொகைக்கும் இன்பம் பயந்திடு மதிகண்டன்றோ புல்லிய கமலமெல்லாம் பொலிவழிந்திட்ட அன்றே. திங்களின் மலர்ந்த செவ்வித்தேன் முரல் குமுதம் எங்கோன் பங்கமுற்றார் கண்மேவான் பதுமம் ஏன் ஒடுங்கிற்றென்னாத். தங்களில் உரைத்தல் போலாம் சசிக்கது உண்மை எம்பால் இங்கிலை என்ப போன்ற இசையளி பொதிந்த கஞ்சம்.
கங்குல் வந்திருத்த காலை கடிமனைக் கதவம் பூட்டி செங்கண்மால் தன்னைப் புல்லித் திருமகள் இருந்தாளென்ன கொங்கவிழ்கின்ற செங்கேழ் கோகன தங்கள் எல்லாம் பொங்கிசை மணிவண்டோடும் பொதிந்தன பொய்கை எங்கும். ஆனதோர் காலையில் அமரர் தம்மையும் தானவர் தம்மையும் தந்த காசிபன் வானகம் எழுதரும் மதியின் தென்னிலா மேனியதடைதலும் வெதும்பினானரோ. குலைந்தனன் தன்னுளம் குறைந்த வன்மையன் அலந்தனன் உயிர்த்தனன் அறிவு சோர்ந்தனன் புலந்தனன் ஒடுங்கினன் புலம்பியங்கண்வான் நிலந்தனில் எழுதரு நிலவை நோக்கினான். காலையில் எழுந்த செங்கதிரின் நாயகன் மாலையம் பொழுதினில் மறைந்து கீழ்த்திசை வேலையில் விரைவுடன் மீண்டும் வந்துளான் போலும் அந்தோவிது புதுமையோவென்பான். ஞாயிறும் அன்றெனில் நடுவணாகியே பாயிரும் புணரியுட்பயின்று தோன்றலால் ஏ என உலகட எண்ணியாண்டொரும் தீயனும் கடவுளே திங்கள் அன்றென்பான். இந்துவென்று உலகெலாம் இசைப்ப நின்றதோர் செந்தழற் கடவுள் இத்திசையிற் செல்வுழி வந்ததோர் சோதிகொல் வானம் எங்கணும் அந்தியஞ் செக்கரென்றடைந்தவாறென்பான். காண்தகு மதியெனக் கழறும் செந்தழல் மூண்டிடு புகைகொலோ முன்னம் வானமும் ஈண்டுரு தரணியும் திசையும் எங்குமாய் நீண்டதோர் இருளென நிமிர்ந்தவாறென்பான். தெண்டிரைப் பிறந்திடுந் திங்கட் செந்தழல் கொண்டது வாலிதாங் கோலங்காரிடை கண்டனன் இத்திரங்கரையில் ஆவிகள் உண்டதிற் பெற்றதிவ்வுருவமே என்பான். ஊனமில் செக்கராய் உதித்துப் பின்னரே வானிரனாகிய மதியத் தீத்தர தானிரை புலிங்கமே அலது தாரகை மீனெனப்படுவது வேறுண்டோ வென்பான். மால் கடலதனிடை வந்த பான்மையால் ஆலமிதாகுமால் அமரர் கன்றெழு நீலமெய்யுருவினை நீத்துத் திங்களின் கோலமொடின்றிவட்குறுகிற்றோவென்பான். இங்கிவை யாவும் அன்றேர் கொள்வேலையில் வெங்கனல் முழுவதும் விடமும் ஆர்ந்தெழி மங்குலிற் சிதறிடவானின் புக்கனன் திங்களேயாமிது திண்ணம் என்கின்றான்.
இனையென மருட்கையால் இசைத்த காசிப முனிவரன் என்பவன் முன்னை மாயையை நினைபவனாகியே நெடிது காதலால் அனையவள் தனை விழித்தரற்றல் மேயினான். கொங்குண் கோதைத் தாழ்குழல் நல்லீர் கொடியேன் முன் எங்குமெங்கும் காணுறுகின்றீர் எழின் மின்னின் பொங்குஞ் சோதி போலெதிர் புல்லும்படி நில்லீர் மங்கும் போதோ சேருதிர் நெஞ்சம் வலியீரே. முன்னம் செய்தீர் காதலை நோன்பை முதலோடும் பின்னம் செய்தீர் மாறனை ஏவிப் பிழை செய்தீர் சின்னஞ் செய்தீர் நல்லுணர்வெல்லாம் சிறியேனுக் கின்னம் செய்யும் பெற்றியும் உண்டேல் இசையீரே. வாகாய் நின்ற குன்றமும் யாவும் வருவித்தீர் ஏகா நின்றீர் இவ்விடை தன்னில் ஏனை நீங்கி போகா நின்றீர் வல்லையின் மீண்டும் புவியெங்கும் ஆகா நின்றீர் நுஞ்செயல் யாரே அறிகிற்பார். பற்றேனும்பாலாயினன் முன்னம் பயில் செய்கை அற்றேன் வேளாலாற்றவும் நொந்தேன் அஃதாயும் உற்றேன் அல்லேன் உம்மொடும் இன்னும் உழல்கின்றேன் பெற்றேன் வாழா மாய்ந்தனன் என்னும் பிழையொன்றே. நேயம் கொண்டீராமென வந்தீர் நெறிநில்லா மாயம் கொண்டீர் வன்றிரல் கொண்டீர் மயல் செய்யும் காயம் கொண்டீர் ஆருயிர் நிற்கக் கருதீரேல் தாயம் கொண்டீர் கூற்றொடு போலும் தனி வந்தீர். வேண்டேன் வேறோர் மாதரை நும்பால்வியன் மோகம் பூண்டேன் உம்மை மாயவர் என்னும் பொருள் கண்டேன் ஈண்டே சென்றீர் போல் கரவுற்றீர் எய்தீரேல் மாண்டேன் இன்னே ஆருயிர் நிற்பான் வருவீரே. ஒன்றேயாகும் மாயமதால் நீருலகெல்லாம் வென்றே செல்வீர் என்னுயிர் கொள்வான் விழைவீரேல் நன்றே நன்றே நல்குவன் யானே நனி நண்பால் சென்றேயோர்கால் மாமயல் தீரச் சேர்வீரே. என்னா வென்னா இத்தகை பன்னி இடராழி துன்னா மாழ்கிச் சோர் தரும் எல்லைத் துகடீரும் மின்னாகின்ற மாயவள் அன்னான் விழி காண முன்னாய் நின்றாள் எவ்வினை கட்கும் முதலானாள்.
மீண்டும் தெய்வீக பகுதி 53 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.